வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்ச எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. நம்ம குலத்தை காப்பாற்ற எளிமையான பத்தி பொருள் விளக்கத்தோட பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் வேல் வகுப்போட ஏழாவது பத்தியும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். வேல் வகுப்பு. துதிக்கு மடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதலறக் களையும் எனக்கோர் துணையாகும். இந்த பத்தியோட பொருள், முருகனை வழிபடுற பக்தர்களுக்கும் அடியவர்களுக்கும் யாராவது கஷ்டமோ துன்பமோ கொடுத்தா, யாருனாலாவது துன்பமோ கஷ்டமோ வந்தால், இல்லை யாராவது அவங்கள அழிக்க நினச்சாலும் அவங்களோட குலத்தை வம்சத்தை முருகனின் வேல் அழிச்சிருமா. முருகனோட வேல் வந்து இந்த மாதிரி இடைஞ்சல் பண்ணுறவங்கள்ட்ட இருந்து அடியவர்களையும் பக்தர்களையும் காப்பாற்றுது. நம்மளும் யாருக்கும் கஷ்டமோ துன்பமோ கொடுக்காம, யாருக்கும் இடைஞ்சல் பண்ணாமல் நம்ம குலத்தை காப்பாற்றணும். நம்ம வம்சத்தை செழிப்பாக வைக்கணும். பக்தர்களை காப்பாற்றுறதுக்காக முருகனுடைய ஞான சக்தியாகிய அந்த வேல் வந்து இந்த பணியை, இந்த திருப்பணியை செஞ்சிட்ருக்குமா. வேலே எனக்கு துணையாக இரு. வடிவேல் முருகனுக்கு அரோகரா. எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.